பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு.
வேல்முருகன் விஜயை தாக்கி கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. அதுவும் பெண்களை தாக்கி சிறுமிகளை தாக்கி பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ வேல்முருகனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ராவுத்தர் இப்ராஹிமும் அது மட்டும் இல்லாமல் டிவிகேயோட கழக கொள்கை வந்து தாக்கி பேசியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராவுத்தர் இப்ராஹிம் வந்து என் வேல்முருகனுக்கு என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மலம் தின்னும் பன்றிக்கு மலரை பற்றி எப்படி தெரியும்? உறவுகளை எல்லாம் உடலாய் பார்க்கும் அரக்கர்களுக்கு அன்பை பற்றி எப்படி புரியும்? பெண்களையும் பெற்றோர்களையும் இழிவுபடுத்தி ஈன பிறவி நீ அப்படின்னு வேல்முருகனை பார்த்து சொல்லியிருக்காங்க. தான் உழைத்த பணத்தை தன் உறவுகளுக்கு கொடுத்த உன்னதமான மனிதன் திரு vijay அப்படிங்கிறத இப்ராஹிம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக loyala mani, அதாவது தலைமை தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு பெண் பிள்ளைகள் குறித்து பொது வெளியில் தரம் தாழ்த்தி பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் நடத்தும் கல்வி விருது விழாவில் விருது வாங்கும் பெண் குழந்தைகள், சிறுமிகள் மற்றும் தாய்மார்கள் குறித்து மிகவும் இழிவாக பேசிய வேல்முருகன் அவர்களை பேச்சை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தலைவனுக்கு மிகவும் முக்கியமான தேவை ஒரு பொது மேடைகளில் பேசும் போது நாகரிகமாக பேசுவது. அந்த நாகரிகம் இல்லை என்றால் தலைவனாக இருக்க தகுதியே கிடையாது. பெண்கள் குறித்து இப்படி அநாகரிகமாக பேசுவதற்கு அருவருப்பா இல்லையா அப்படின்னு loyala mani வந்து கேட்டிருக்காங்க. எங்கள் தலைவர் தளபதி அவர்களை விமர்சித்தால் திமுக தலைமை மகிழ்ச்சி அடையும், அதை வைத்து இன்னொரு சீட்டு வாங்கலாம் என்பதற்கு தமிழ்நாட்டு பெண் குழந்தைகளை இப்படி வக்கிர புத்தியோடு பேசுவது மிகவும் தவறு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. கேவலம் ஒரு சீட்டுக்காக இப்படி அசிங்கமாக பேசுகிறோமோ என்கிற அடிப்படை அறிவு உங்களுக்கு வேணாமா மிஸ்டர் வேல்முருகன்? தலைவர் தளபதியின் அன்புக்காக கூடும் மக்கள் கூட்டத்தை பார்த்து ஜீரணித்து கொள்ள முடியாமல் வாய்க்கு வந்தபடி பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு உங்களுக்கும் தக்க பதிலடி கொடுப்பார் அப்படின்னு loyala mani சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.